ஃபர்ஸ்ட் பிரெக்னென்ட் உமனுக்கு ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சி வந்துட்டு எப்படியோ சிசேரியன் ஆயிடுது. ஏன்னா பேலன்ஸ் டயட் இல்லாம, நீங்க சொன்ன மாதிரி பேலன்ஸ் டயட் இல்லாம, இல்ல அவங்களோட ப்ராப்பர் அந்த லைஃப் ஸ்டைல் இல்லாம ஃபர்ஸ்ட் சிசேரியன் ஆயிட்டா கூட செகண்ட் நார்மல் டெலிவரி பாசிபிளா மேம்?
Definitely, VBAC, that is vaginal birth after cesarean. So first ஒரு லேடிக்கு சிசேரியன் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக செகண்ட் சிசேரியனே பண்ணணும் அப்படி அவசியம் இல்லை. நம்ம ப்ராப்பர் பேஷண்ட் செலெக்ஷன் மூலமாக சில பேஷண்ட் செலக்ட் பண்ணிட்டு செகண்ட் நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரு 100 சிசேரியன் பண்ணியிருக்கேன்னா எல்லா 100க்கு நார்மல் கொடுக்க முடியாது. சில ஒரு 50 to 60% definitely we can try doing normal delivery. But அதோட இண்டிகேஷன், ஃபர்ஸ்ட் சிசேரியன் எதுக்காக நான் பண்ணியிருக்கேன், அது நமக்கு கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட். இப்போ நான் ரெக்கரண்ட் இண்டிகேஷன் சொல்லுவாங்க. இப்போ பேபியோட ஹார்ட் பீட் கம்மியாகிற காரணம், இல்லைன்னா பேபி ரொம்ப மோஷன் பாஸ் பண்ணியிருக்கேன், இல்லைன்னா பேபியோட ஹெட் திரும்பாத காரணம் சிசேரியன் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட்னா கண்டிப்பாக செகண்ட் நார்மல் ட்ரை பண்ணலாம். இதுவே சிபிடி, that is பெல்விஸ்ல ஸ்பேஸ் இல்லாத காரணம் சிசேரியன் பண்ணியிருக்காங்கன்னா செகண்ட் நார்மல் ட்ரை பண்ணக்கூடாது. இப்போ இந்த நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணுறதுக்கும் அந்த பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக ஒரு balance diet, exercises throughout pregnancy பண்ணிட்டுனே இருக்கணும். இன்னொன்று இண்டிகேஷன் என்னன்னா, நார்மல் லேபர் பெயின் ஸ்டார்ட் ஆனால் நல்லது. அப்போ first cesarean and we are trying for second நார்மல்னா இந்த மாதிரி மருந்து மாத்திரை மூலமா, இன்ஜெக்ஷன் மூலமா மருந்து வலி கொண்டு வர்றது நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் மூலமா பெயின் கொண்டு வந்தால் சில டைம் அந்த யூட்ரஸ்ல ஸ்கார் ஓப்பன் ஆக சான்சஸ் இருக்கலாம். ஸோ ரொம்ப மெடிசின்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. இதுவே ஒரு நேச்சுரல் பெயின் வந்துச்சுன்னா இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கே we can definitely try doing a normal delivery if they have a previous cesarean section also. அது கூட சில டைம் நார்மல் ட்ரை பண்ணும்போது பேபியோட ஹார்ட் பீட் சேஞ்சஸ் வருது, இல்லைன்னா ப்ரோக்ரஸ் ஆஃப் லேபர் ஆகாமல் இருக்கிறதுனா 24 ஹவர்ஸ் இந்த ஹாஸ்பிட்டலில் சிசேரியன் செக்ஷன் பண்ணுற ஃபெசிலிட்டியும் இருக்கணும். ஸோ இந்த க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் பண்ணுறேன்னா நிறைய பேஷண்ட்ஸ்க்கும் நார்மல் டெலிவரி அச்சீவ் பண்ணிக்கலாம்.